அதாவது வல் அசுர் காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்ஷான் அல் அஃபி மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்கிறார் அதாவது கூட்டி கழிச்சு பார்த்துட்டோம்னா மனிதர்கள் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்குது அவங்க செய்கிறதில் பெரும்பாலும் நஷ்டம்தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இல்லை இல்லதின்னு ஆமனும் எவர்களை தவிர ஈமான் கொண்டு வா அமிலு சாலிஹாத் சாலிஹான அமல்களை செய்து ஒத்த வாசோ பில் ஹக்கி ஒத்த பிஸ் பிசபு ஒருவருக்கொருவர் நல்ல விஷயங்களை பரிமாறி கொண்டார்களே தாவளி ஈடுபட்டார்களே தப்பு செய்கிற நேரம் தடுத்தார்களே தன்னுடைய கௌரவம் போயிடும் தம் வியாபாரம் உடஞ்சிரும் எங்களுக்கு விசாரணை வந்துடும் தாடியை வச்சா பிரச்சனையா போயிடும் என்றெல்லாம் இல்லாமல் சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகு துணிச்சலாக அந்த சத்தியத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்களே அவர்களை தவிர ஒத்தவாசோ பி சபுர் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் தாங்கி பிடித்து நாம் அல்லாவை சந்திக்க போகிறோம் இது குறுகிய கால வாழ்க்கை இறைவனை சந்திக்கும் வரைக்கும் நாம் இந்த சோதனைகளை தாண்டி போக வேண்டும் என்று புரிந்துணர்வோடு பொறுமையோடு இருக்கிறார்கள் இவர்களை தவிர என்கிறார் அல்லாஹ் ஜல்ல ஷானுத்தாலா ஓ இமான் கொண்டீங்களா பாதத்தை செஞ்சிட்டீங்களா அப்ப உங்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லல மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார் இருக்கிறார்கள் இந்த நஷ்டத்துல இருந்து மனிதர்கள் தப்பணுமாக இருந்தால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொண்டே ஆகணும் தப்ப கண்டால் கணக்கில்லாம போக முடியாது அதை சொல்லி ஆகணும் என்று இஸ்லாம் சொல்லுது அந்த நேரத்தில் பலத்த சோதனைகள் உங்களுக்கு வரும் அந்த சோதனைகளை தாக்கு பிடிக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது அப்ப பொறுமையை இஸ்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறது இன்னொரு இடத்துல குருவான நீங்க பாத்தீங்கன்னா போலான்னு நினைக்கிறீங்களா

சொர்க்கத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன் வேணுமா அந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன்ல ஒரு ஆள் தியாகம் பண்ணணுமா அவர் அர்ப்பணிக்கணும் தனக்கு நேரம் காலத்தை அல்லாஹ் கொடுத்த உடனே இந்த நேரம் காலத்துல தனக்கு தன் குடும்பத்துக்கு வீடு சொத்து வாசல் பங்களா காணி பூமி எல்லாம் சேகரித்து விட்டேன் இறைவா நான் இப்போ ஓகே தானே இல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா சொல்றேன் தியாகம் பண்ணுங்கள் பணம் தந்தவர் பணத்தை செலவழிக்கணும்

அதனால் நான் அவைகள் விவரமாக பேசவில்லை இஸ்லாம் சொல்லுகிற கண்ணோட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இஸ்லாம் என்ன சொல்லுது நீங்க தியாக தியாகிகளாக மாறாத வரைக்கும் உங்க லைஃப்ல என்ன தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க உங்களுக்கு அறிவீங்க உங்க கல்புக்கு தெரியும் என்ன தியாகம் பண்ணிட்டோம் எவ்வளவு பிரச்சனை வருகிற நேரம் என்ன பொறுமையாக இருந்தோம் பொறுமை பொறுமை என்றால் கோவம் வர்ற நேரம் உள்ள பொறுமையை மட்டும் கூறுவான்னு சொல்லல நிறைய பேர் கோவம் வர்ற நேரம் பொறுமைன்றாங்க அது மட்டும் இல்ல அதை விட வீட்டுல பெரும் பிரச்சனைகள் வரும் ஊரில் பிரச்சனைகள் வரும் அந்த நேரத்தில் குற்றம் செய்யாத நீங்கள் காட்டப்படுவீங்க உங்களை தாறுமான திட்டுவார்கள் உங்க கல்வி வேதனைப்படும் நபியே எங்களுக்கு திட்டமாக தெரியும் உங்க கல்வி இருக்குது அவங்க பேசுறதை கேட்டு உங்க கல்வி நோகுது வலிக்குது ஏண்டா நீங்க செய்யாத ஒன்றுக்கும் சும்மா சும்மா திட்ட ஆரம்பிக்கிறாங்களை உங்களை மஜ்ரு நன்றாங்க பைத்தியம்ன்றாங்க கத்தா பண்றாங்க பொய்ய நின்றாங்க நின்றாங்க சூனியக்காரன் இப்படி எல்லாம் சொல்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும் அவர்கள் சொல்லுவதை கொண்டு உங்கள் நெஞ்சி வேதனைப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியும் நபியே நீங்கள் அல்லாஹ் இதுதான் தியாகம் இதுதான் பொறுமை அல்லாஹுடைய நிலடியார்களே நான் உங்களுக்கு ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா குருவான் நெடிகளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொறுமையாளர்களை பத்தி அல்லா சொல்றேன் இன்னாபிரி பொறுமையாளர்களோடு அல்லா இருக்கிறான் என்கிறான் அல்லாஹ் யாரோடு இல்லாவிட்டாலும் பொறுமையாளர் போகிற நேரம் இந்த உலகத்தில் ஆயிரம் கொடிகார்கள் இருக்கலாம் ஒரு பெரியவருக்கு ஒரு பெரிய ஆளுக்கு முன்னாடி பின்னாடி நால்வர் இருக்கலாம் ഒരു PerformLayout ശാലിഖി അല്ലാഹ യിരിക്കുന്ന ഇന്നല്ലാഹ ലാ യഖ്ലിഫുൽ മിയാദ് അല്ലാ വാക്കുറുതി മീര വേ மாட்டான் പെരുമൈ ശാലിയോട് അല്ലാഹ യിരിക്കുന്ന എന്ന് അല്ലാ പറയുകാണ് ഇന്നൊരുടത്തിൽ അല്ലാ പറയുന്ന വല നബലു വനക്കും ബിശയ് മിനൽ ഖൗഫ് വൽ ജൗഉ വനഖസി മിനൽ അംബൽ വൽ അൻഫുസ് വസ്സമറാത് ഹുബശരിസ്സാബരീൻ ഇതി എന്നப்பா நிறைய പേര് ഇതി ജന്നാണ്നെനയ്കരർ ദുബായിക്ക് പോണ ജന്നാവൊരു തുണ്ട് தான் എന്ന് പാക്കരർ അല്ലാഹുവിൻ നല്ലട്യാർലെ അല്ലാ പറയുന്ന വല നബലു വനക്കും ബിശയ് മിനൽ ഖൗഫ് വൽ ജൗഉ വനഖസി മിനൽ അംബൽ என்ன செய்வோம் ஒரு அளவு பயத்தால் உங்களை சோதிப்போம் பட்டினியை தந்து உங்களை சோதிப்போம் அவங்க அன்ஃபுஷ் அதாவது சொத்துக்களை குறைத்து சோதிப்போம் வீட்டில உள்ளவர்களை எடுத்து சோதிப்போம் மௌத்தாக்கி சோதிப்போம்

அல்லாஹுடைய நல்லடியார்களே குருவான் நெடுகிலும் நாம் பார்த்தோம்னா பொறுமை என்பதுக்கு தனியாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு நிறைய இடங்கள்ல பேசுறான் நம் குருவான் ஆயத்துகளை எடுத்துக்கொண்டால் ஃபஸ்பிர் நபியே நீங்கள் பொறுமையாக நில்லுங்கள் என்கிறான் அல்லாஹ் ஃபஸ்பிர் மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாதி ஃபஸ்பிர் நஃப்ஸக நபியே உங்களுடைய ஆன்மாவை பொறுத்து நில்லுங்கள் நிறைய க்வெஸ்சன் கேக்குறாங்க வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் பொறுமையாக நில்லுங்க

பொறுமை என்றால் என்ன பொறுமை எப்படி வரும் அல்லாஹுடைய நல்லடியார்களே நான் சுருக்கமாக விளக்கணும் என்றால் பெருமானாருடைய வரலாறு சீரா ரசூல் சல்லா அலிசலம் கடந்து வந்த பாதையை நீங்க கொஞ்சம் எட்டி பார்த்தீர்கள் என்றால் பொறுமை என்றால் என்ன என்பதை நீங்க அல்லாஹ் அல்லாஹு ஜல்லஷான கூப்பிட்டு சர்டிபிகேட் கொடுக்குறான் இன்னக்கு நபியே நீங்கள் உயர்வான பண்பின் மீது இருக்கிறீங்க நபியே நீங்க உங்க பண்பு அப்படி

அல்லாவுடைய உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு சிறுநீர் கழிக்கிற நேரம் சஹாபாக்கள் கோவப்பட்டார்கள் பள்ளியிலே ஒரு ஒரு சிறுநீர் கழிக்கிறார் பொறுமையோட பெருமானர் பக்கத்திலே அழைத்து அவருக்கு சொல்லி கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியும் அதனால் நபிகள் நாயகம் செல்லல்லா கலை செல்லும் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் அல்லாஹ் இந்த துனியாவில் ரசூலுல்லாவை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் காட்டினார் என்ன உலகத்தில் ஆக இந்த உலகத்தில் மிக முக்கியமானது படிப்பு அல்ல படிப்பு தேவை இக்கரா ஃபர்ஸ்ட் ஆயத்து படிப்பு ஆனால் ஒரு ஆச்சரியமான வரலாறு ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்ன மதீனாவை பொறுத்தளவில் மதீனாவில் யகுதிகள் வந்தார்கள் வரலாறு நாம் திரும்பி பார்த்தால் அங்க சம்பந்தமே இல்லை குறைவாக்கள் நிறைய ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் வாழ்றார்கள் இந்த ஏன் வந்தார்கள் என்று வரலாறி பார்க்கிற நேரம் அவருடைய வேத புத்தகம் சொல்லுது பாலைவனத்தில் ஈச்சமர தோட்டங்களுக்கு இடையிலே அந்த நபி வருவார் என்று அதற்காக வேண்டி அப்பம்பாட்டன் அவர்கள் குடிபெயர்ந்து எதிர்பார்த்த நபி வருவதை அவர்கள் அறிகிறார்கள் எப்ப அவங்க அப்பம்பாட்டன் வந்தது தலைமுறைகளை கடந்து பார்க்கிறார்கள் அவர்கள் சொன்னது எங்கவோ எங்க வந்து இருந்தார்களோ அந்த மாதிரியான அந்த கோட்டைகள் எல்லாம் அவர்கள் இருந்தார்கள் நபியுடைய வருகைக்கு கிட்ட அவர்கள் பாலைவனத்துக்கு அங்கே வந்தார்கள் அரபுகளோடு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் ஆனால் பெருமானத்தை கண்ட உடனே அவர்களுக்கு இந்த நபியை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் கொடுக்கல எங்கள்ட்ட எவ்வளவு படித்தவர்கள் இருக்கிறார்கள் எழுத படிக்க தெரியாத ஒரு ஒரு பேச நாங்கள் கேட்கணுமா ஒரு வாதம் வைத்தார்கள் எப்படி இருந்திருக்கும் பெருமானார் செல்லி செல்லும் அவர்களுக்கு யோசிச்சு பாருங்க நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன் வீசுகிறார்கள் இவர் பேச நாங்கள் கேட்கணுமா எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது இவர் என்ன தூதரப்பா எங்கள்கிட்ட எவ்வளவு ருகுபான்கள் அகபார்கள் எவ்வளவு பெரிய படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்கள் அறிந்தர்கள் இருக்கிறார்கள் எங்க ஆலயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர் கிட்ட வைக்கலாமா இந்த நபிக்கு அல்லாஹ் என்ன எடுத்து காட்டான் சூர ஆராஃபை நீங்கள் பரட்டி பாருங்க யகுதிகளையும் கிறிஸ்தவர்களை பத்தி பேசுகிற நேரத்தில் எல்லாம் வேண்டுமென்றே உம்மி என்ற வாசகத்தை எல்லாம் கொண்டு வந்து குருவான் சொல்லுவார் இந்த நபி உம்மி எழுத தெரியாது ஒரு கூட்டம் இவரை பின்பற்றுவார்கள் அவர்களிடம் இந்த அகம்பாவம் இருக்காது அவர்கள் கேட்பார்கள் இந்த நபியை உயிருக்கு மேல் அவர்கள் நேசி

அல்லாஹுடைய தூதருக்கு நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போய் கணக்கு போட்டு பாருங்க உங்க வீட்டுல அதாவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைச்சிங்கண்டா உங்களுக்கு ஒரே நல்ல மனைவி வீட்ல பிள்ளைகள் வாகன வசதிகள் அந்த மாதிரி தோட்டம் துறவு முன்னாடி நாலு வாகனம் இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன தேவை எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று தேவை வரும் ரோட்ல போகிற நேரம் ஹாஜியார் எப்படி கண்ணியமானவர் இவர்தான் ஊர்லயே பெரியவர் கடைசி அதை தேடுவீங்க பெருமான செல்லாழிசலம் இருபத்தஞ்சு ஆகிற நேரத்தில் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டான் ஹதீஜா அம்மா அவர்கள் அவர்கள் விரும்பி கேட்கிறாங்க ரசோல்லாவை நான் உங்களை மனம் முடிக்க தயார் நீங்கள் தயாரான்னு கேட்கிறாங்க ஹதீஜ அம்மா கணவன் இறந்து பலர்கள் போட்டி போட்டிருக்கிற நேரம் பெருமானா செல்லாளிசலம் நாற்பது வயசு ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்க சம்மதிக்கிறாங்க சம்மதிக்கிற நேரம் நாயகம் செல்லல்லாலை சிலம் அவங்கள்ட்ட ஊழியனாக நிற்கிறாங்க போஸ் அவர்களை மனம் முடித்த உடனே ஓவர் நைட் ஒரே நாளில் பெரும் செல்வந்தராக ரசோல்லா மாறிட்டாங்க பெரும் செல்வந்தராக மாறிட்டாங்க ஹதீஜா ரதியல்லான் அவங்களுக்கு நாலு ஆறு பிள்ளைகள் ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ள ஒரு வாப்பா வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ளையோட கொஞ்சம் குழா ஒரு வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க வீட்டு முன்னாடியே ஒட்டகம் வேணுமா குதிரை வேணுமா வாகனம் இருக்குது ரசூலுல்லா வெளியில போன அல்லமீன் அஷாதிக் உண்மை பேசக்கூடியவரப்பா இவர்தான் நம்பிக்கையாளர் என்ன இல்ல சொல்லுங்க பாப்பம் பெருமானருக்கு என்ன இல்ல அவங்க மனைவி பலர்களுக்கு இப்படி கொடுத்தா கூட உண்டை கொடுத்துட்டு ஒன்றை சோதிப்பான்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்தான் ரசூல்லா பிள்ளைகளுக்கு எந்த இதுவும் இல்லை அவ்வளோ அன்பான பிள்ளைகள் அவ்வளவு பாசமான பிள்ளைகள் வழித்தவறி சென்ற ஒரு பிள்ளை கூட இல்லை ஒரு ஆளுக்கு பிள்ளைய கொடுத்துட்டான்டா மனைவி ஒரு மாதிரி இருப்பா மனைவியை கொடுத்துட்டான்னா தர்தலையா போயிருவான் இங்கால சல்லியை கொடுத்த இப்படி ஆயிடும் என்ன சரி ஒரு மூசீ வந்து நிக்கும் பலர்கள் பல கோடி சேர்த்தார்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் வெள்ளவத்தை தெய்வ கொள்பெட்டில நெஞ்சை பிடித்து மொவுத்தா எத்தனை பேர் தெரியுமா ஏன் இந்த சொத்தை எடுத்தேன் இதனால என் புள்ள கிளப்புக்கு போச்சே இவனுக்கு வே எல்லா அக்கவுண்ட் பேலன்ஸ் அவனுக்கு தெரியும் எவ்வளவு சொத்துன்னு தெரியும் ஒரு மனுஷனுக்கு சும்மா இருக்க மட்டும் கிடைச்சுச்சுன்னு அதை விட மூசி பத்து இல்ல என்ன பிஸி இல்லன்னு வைங்க எல்லா தப்பையும் பண்ண ஆரம்பிப்பான் அப்படி பறி கொடுத்த தகப்பன்மார்கள் அழுகிறார்கள் என் பெண்கள் அழுகிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே பணம் வந்தால் குடும்பம் செதறும் என்பதை கண்ணால் பார்க்கிறோம் தர்மம் இல்லாத குடும்பத்தில் அது ஒரு பக்கம் வைக்க பெருமானருக்கு பணத்தை கொடுத்தான் அந்த மனைவி அற்புதமா கொடுத்தான் பணத்தால் அவங்க மதிமயங்கி வரம்பு மீறி போவோம் இல்லை பிள்ளைகள் நல்லா வளர்கிறாங்க நல்ல பிள்ளைகள் மனைவி எப்படி இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் ஒரு மனைவியை திருமணம் முடிக்காத அளவுக்கு ரொம்ப வாழ்றாங்க பெருமானார் செல்லலாலை செல்லும் அவர்கள் ஹதீஜாமா மௌத்தார் அறுபத்தஞ்சு வயசு நாற்பதுல முடிக்கிறாங்க இருபத்தி வருஷமா எப்படி பட்டவர்கள் என்று சொல்றதுக்கு கல்பு கவர்ந்து போனது ரசூல்லாவுக்கு உலகமே உலகமே அவங்க தான் கூட்டிட்டு போறாங்க வீட்டுக்கு வந்து ஜம்மி லூனி ஜம் என்ன போத்துங்க செல்வம் அவர்கள் அப்படி சொல்ற நேரம் ஹதீஜம்மா போத்தி விட்டு அபுல் காசி அபுல் காசிம் காசிமுடைய வாப்பா உங்களுக்கு ஒன்றும் இல்லை நீங்க ஒண்ணுமே நடக்கல உங்களுக்கு நீங்க நல்லவர் என்றாங்க ஒரு மனைவி சர்டிபிகேட் கொடுக்கறாங்க கணவருக்கு வாங்க வரக்கு பின்னாடி

செல்லமான பிள்ளைகள் இல்லையா என் ஈரக்கொலை பாத்திமா வளர்றார்கள் அங்கே ரசூலுல்லாவுடைய பிள்ளைகள் எல்லாம் மிக்க ஒரே ஒரு பிள்ளை தான் மதீனாவில் கிடைக்குது மற்ற ஆறு பிள்ளையும் ஹதீஜா அம்மாவுக்கு கிடைச்ச பிள்ளைகள் எல்லாம் இருக்க அல்லாஹ் ஜல்லா நாற்பது ரசூல் அடைகிற நேரம் ரசூல் செல்லல்லா அலை செல்லத்துக்கு நபித்துவத்தை கொடுக்கறதுக்கு அல்ல அத்தனையும் கேட்டாங்க ஒரு உண்டை வாங்கனமா இருந்தா நீங்க சொத்தை கொடுத்து தான் ஒரு அவங்க சல்லியை கொடுத்தா தான் உங்களுக்கு காணி கிடைக்கும் வீடு கிடைக்கும் அது இயல்பு இதுதான் துணியா ஆகிறா எதையும் கொடுக்காம எனக்கு கிடைக்கும்டா என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க என்ன கிடைக்கும் அல்லாஹுடைய நல்லடியால் கொடுத்தால் தான் கிடைக்கும் பெருமாடம் அல்லாஹ் கேட்டான் பிள்ளைகளை கேட்டான் மனைவியை கேட்டான் வீடு வாசலை கேட்டான் தோட்டம் துறவை கேட்டான் எல்லாம் கொடுத்த ரத்த உடுப்போட ரசூல்லா காபத்துல்லா புடவையை பிடித்து சொன்னார்கள் உன்னை விட முடியாது என்றாங்க பெருமானார் திரும்ப பார்த்து பார்த்து போனார்கள் எல்லாத்தையும் கொடுத்த ரசூல்லா ஊரையே கொடுத்து விட்டார்கள் ஊரையே கொடுத்து விட்டார்கள் இவர்கள் தானே புகழ்ந்து புகழ்ந்து அசாதிக்கின்றார்கள் அல்லமீன் என்றார்கள் இப்ப ரசூல்லா பார்த்து கதாப் என்றார்கள் கதாப் பே கேட்டுட்டு எல்லாரும் அவரோட பேச்ச கேட்டுட்டு மஜ்னூன் மென்டல் ஆயிட்டாரு போல உலத்துறாரு ஏழு இருந்து இறைவன் அவரோட பேசுறானா வேற ஒருவர் கிடைக்கவில்லையாண்டார் இதையெல்லாம் தாக்கு பிடிக்கிறதுக்கு என்ன வேணும் நான் கேட்கிறேன் இவ்வளவு கொடுத்து எல்லாம் லைஃப்ல கொடுத்துட்டு எல்லாத்தையும் பெருமானார் ஆரம்பிக்கிற ரசூல்லாவுக்கு அற்புதமான வாழ்க்கை பெருமானிடம் கேட்டா முதல் வாழ்க்கை முக்கியமா இந்த வாழ்க்கை ஆண்டா பிந்திய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் அவர்கள் இறைவனோட பேச ஆரம்பித்தார்கள் அவர்கள் பொறுமையோடு நின்றார்கள் இன்னாஹம் பொறுமையாள அல்லாஹ் இருக்கிறான் அல்லாவை அவர்கள் பார்க்காமல் பார்த்தார்கள் நேரடியாக பார்க்காமல் அல்லாவுடைய உதவியை நேரடியாக பார்த்தார்கள் தன்னோட இறைவன் இருப்பதை உணர்ந்தார்கள் அல்லாஹ் நல்லடியார்கள் அதனால் நான் உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறேன் என்று சொன்னால் இந்த துனியாவுடைய வாழ்க்கையை பொறுத்தளவு பொறுமை என்பதுதான் அடிப்படை அந்த பொறுமை என்ற பாடத்தை படித்து தருவதற்கு தான் பெருமானரிடம் அல்லாஹ் எல்லாத்தையும் எடுத்து இவருக்கு ஏன் ஜென்னாவுல உயர்வான அந்தஸ்து தெரியுமா இவர் கிரேடிங் ஏன் மேல தெரியுமா இவர் அத்தனையும் எழந்தார் அந்த நேரத்தில் நாம் அவருக்கு படித்து கொடுத்தோம் ரப்பிக்க வஸ்தவம் அதாவது உன் ரப்பை துதி என்று நாங்கள் படித்து கொடுத்தோம் அதனால் அல்லாஹ் உடன் நல்லது யாருலே ஒவ்வொன்றும் எழந்து போகிற நேரம் பிரச்சனை வருகிற நேரம் தஸ்பி செய்தால் பக்து ரபக்க ஹத்தா யதீய்கல் யகீன் மரணம் வரும் வரைக்கும் ரப்பை வணங்குங்க தொழுகையை கூட்டினால் நிச்சயமாக அவர்தான் பொறுமையாளர் அவருக்குத்தான் தான் பொறுமை பொறுமை வளக்கிறதுக்கு ஒரு எக்சர்சைஸ் பண்ணாதான் ボディ பில்ட் ஆகும் எந்த எக்சர்சைஸ் மைண்ட்ல அல்லாஹ்வை நினைத்து கொண்டு ஜikr பண்ற ஒருவர் பொறுமை சாலியாக மாறுவார் இதைத்தான் குருவான் குர்ஆன் தெளிவாக சொல்லுது அல்லாஹ் ஜல்லஷானு வதாலதை புரிந்த அடியாarlar மாத்தியறல் போறாங்க அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் வெல்ல அல்லாஹு ஜல்லஷான் ஹோத்தாலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் சல்லாஹ் உலைவர் செல்லும் அவர்கள் மீது செலவாத்தும் செல்லாமல் சொல்லி ஆரம்பிச்சேன் அல்லாஹுடைய நடிகார்களை திருக்குருவானை பொறுத்தளவில் பொறுமையை படிக்க வேண்டுமென்றால் சூரா யூசுஃபை நீங்கள் தெளிவாக படிக்கணும் சூரா யூசுஃபை பொறுத்தளவில் நீங்கள் யூசுஃப் அலிஸ்லாமுடைய உம்மா பேரன் என்பதை அதில் பார்க்க மாட்டீங்க யூசுஃப் அலிஸ்லாமுடைய தம்பி பேரன் என்று பார்க்க மாட்டீங்க அவங்க சகோதரர்கள் யாரு மூத்தவர் பேர் என்ன இளையவர் பேர் என்ன நடுவில் உள்ளவர் பேர் என்ன பார்க்க மாட்டீங்க சூரா யூசுப் தோங்கதே மிக அழகாக முடிவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அல்லாஹ் பேசுறாள் குடும்ப விலாவரியாக மகன் வருகிறார் வாப்பாவிடம் வாப்பாட்ட வந்து சொல்றாரு வாப்பா இன் வாப்பா நான் பதினொரு கோள்களை பதினொரு நட்சத்திரங்களையும் ஒரு சந்திரனை சூரியனையும் கண்டேன் எனக்கு சுஜூது செய்யறத

அப்பா வர மாட்டார் மூசாலை சராமுடைய உம்மா குழந்தையை பெற்ற எடுத்த உடனே பதறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு பெட்டியில போட்டு ஆத்துல வீசினா எந்த பெண்ணும் வீச மாட்டார் வீசின பெண் நடுக்கம் கை நடுங்கும் பத்து மாசமா சுமந்த குழந்தையை வீசிட்டு அவ எடுத்த பொறுமை அல்லாஹ் காட்டான் மூசா சிலா உடைய வாப்பாவை பத்தி எல்லாம் பேசவே இல்லை சூரா கசஸ்ல சோ சூரா யூசுபை நாங்க எடுத்துக்கொண்டார் யூசுஃப் அலைசெல்லாத்துடைய அந்த அத்தியாயத்தை பெரட்டி பார்க்கிற நேரம் ஒரு வாப்பாட்டை வந்து மகன் சொல்கிறார் வாப்பா நான் அப்படி ஒரு கனவு கண்டிருக்கிறேன் உலகத்திலே அழகானவர் அற்புதமான சின்னவர் நல்ல கல்புடையவர் ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவர் வாப்பாவுடைய கல்பு பணி போகுது யூசுப் அலிசலாம் விஷயத்திலே அவர் சின்னவராக இருக்கிற நேரம் வாப்பா நான் கனவு கண்டேன் சொல்ற நேரம் யூசுப் அலஹி சலாத்து வசலாமுடைய வாப்பா என்ன சொல்லலாம் வேண்டாம் வாப்பா இந்த கனவு உங்க நானாமார்களுக்கு சொல்லாதீங்க ஏண்டா அவருக்கு தெரியும் நானாமார்கள் யார் ஏனண்டா யூசுப் பக்கத்திலே வந்து அவ்வளவு உங்களுக்கு எல்லா வாப்ப ஈக்குவலா நடக்க பார்ப்பார் ஆனால் சில நேரம் கல்பு முந்திவிடும் எல்லா மனைவர்களோடும் சரியாக கொடுத்தார்கள் ஆனால் என் கல்பு ஆயிஷாவை நாடு தண்டாங்க அல்லாஹுடன் அப்படித்தான் மனிதர்களை வைத்திருக்கிறார் யூசுப் அலை அவர்கள் விஷயத்த சொன்ன உடனே சரி அதற்கு பிறகு ஜும்மா இடம் தராது ரெண்டு மூணு வார்த்தைகளோடு நான் முடிக்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் யூசுப் அலை காணாமல் போகிறார் நானம்மார்கள் கூட்டி போறாங்க உங்களுக்கு தெரியும் கிணத்துல போடுறாங்க கிணத்துல போடுற நேரம் அங்கே வார பிரயாண கூட்டம் அவரை எடுக்கிறார் எடுத்தவர்கள் கூட ஒரு புள்ளையப்பா இந்த பாருங்கப்பா ஒரு புள்ளப்பா யார் புள்ளையோ தெரியாது என்று சொல்லல அவங்க எடுத்து மறைச்சு வச்சாங்க இவரை வித்துருவோம் பண்ணாங்க மிசர் வரைக்கும் அதான் அனுப்புறான் யாரு எவரு எதுவுமே தெரியாத ஒரு வீட்டில் வாழ ஆரம்பிக்கிறார் நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா யாகுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு இந்த மெசேஜ் கடக்கிது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர் ஓனாய் சாப்பிட்டுட்டேன்னு சொன்ன உடனே அவருக்கு தெரியும் இது பொய் என்பது எப்படி தெரியும்ன்னா அல்லாஹ் வகை அறிவித்தான் நினைக்காதீங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன கனவு அவருக்கு தெரியும் இது வகை என்று எப்படி இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தானோ என் மகனை அவர் இது அல்லாஹ் கொடுத்தது அதனால் நிச்சயமா ஒரு நாள் யூசுப் மன்னர் ஆகுவார் என்று தெரியும் போனான் பக்கத்தில் நேரம் என் மகன் பக்கத்தில் போட்டு தூங்கி இருந்தால் ஓடி வருவார் முத்தம் கொடுத்து அரவணைத்திருந்தால் தானே வருவார் ஒவ்வொரு நேரம் தீவி சிங்காரிச்சு அவரை அழகு பார்த்திருந்தால் அவருக்கு அழகான சில உபதேசங்கள் சொல்லி இருந்தால் தானே வருவார் யூசுப் அலிசலா துசலாம் அவர்கள் தகப்பன் நபி என்றால் எவ்வளவு போதினை செய்து அந்த சின்ன பிள்ளை வளர்த்திருப்பார் அதனால அவருக்கு தெரியும் அவர் கொலை செய்யப்படல் என்று அவர் என்று தெரியும் ஒன்று தெரியும் அவர் வாழுகிறார் ஆனால் இப்ப அவருக்கு ஒரு பொறுமை மௌத்த போயிருக்கேன் நம்பி இருந்தா நாலு நாளோட விஷயம் முடிஞ்சு சரி நாலு மாசத்தோட மறந்துரும் ஆனா உயிர் வாழுகிறார் உம் தெரிந்திருந்தால் ஒரு வாப்பாவுக்கு தெரிந்திருந்தா அல்லது அல்லது அழுது அல்லது அவர் ஜமீல் எதை காட்டுக்கான்னு தெரியுமா எ கோபநம்பிக்கு தெரியும் ஆனா என் மகன் இப்ப சாப்பிட்டாரா என் மகன் இந்த வீட்டுல கஷ்டப்படுகிறார் வேலை செய்கிறாரா சந்தையில வித்தாங்களா எங்கேயாவது அடிமையா நிக்கிறாரா பெ ஜமீல் அழகான ஒரு

நாம் சொல்லுகிற கொள்கையில் நிற்க முடியவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த உயிரை இந்த ரூஹை எங்களுக்கு அல்லாஹ்க்காக வேண்டி செலவழிக்க முடியவில்லை என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா அல்லாஹ் உடைய இந்த நாட்டில் எங்களுக்கு ஜிஹாதி செய்வதற்கு கடமை இல்லை அந்த கூட்டம் செய்தது சரியென்று நான் சொல்லவில்லை அது மிக மோசமான செயற்பாடு ஆனால் என்னுடைய வாழ்க்கையில மக்களுக்கு தவா பண்ணலாம் வீடு வீடாக அழைத்து சொல்லலாம் நீங்கள் பிழை என்பதை சொல்லலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே என்ன நடக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம் பொறுமையாக நிக்கணும் பிரச்சனைகள் வரும் என்பது எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் இது ஜென்னா இல்ல பிரச்சனைகள் வரும் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் தெரிந்தால் எப்படியோ பிரச்சனைகள் வந்து தான் ஆகும் என்றால் அந்த பிரச்சனை கடந்து செல்லும் பாதையை திருக்குருவான் பேசுது பிரச்சனை வருகிற நேரம் நாம் திருக்குருவானுக்குள் போகிற நேரம் நமக்கு அமைதியாக குருவான் போதிக்கும்